அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்குத் தருவேன். கோளஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். அருள்மிகு ஸ்ரீ சம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி துவிதியை இரவு பனிரெண்டு பதினொன்று மணி வரை, பின்பு திருதியை. நட்சத்திரம் புரட்டாதி காலை பதினொன்று இருபத்தி மூன்று மணி வரை, பின்பு உத்தரட்டாதி. நாமயோகம் சாத்தியம் மாலை மூன்று இருபத்தைந்து மணி வரை, பின்பு சுபம். கரணம் கௌலவம் இரவு பன்னிரண்டு பதினொன்று மணி வரை, பின்பு தைத்துளை. நேத்திரம் ஜீரோ, ஜீவன் அற. அமர்தாதி யோகம் மரண யோகம் காலை பதினொன்று இருபத்தி மூன்று மணி வரை, பின்பு சித்த யோகம். வாரசூலை கிழக்கு காலை ஒன்பது பன்னிரெண்டு மணி வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தொன்று மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பதினேழு மணி. ராகு காலம் காலை ஒன்பது முப்பத்தொன்று மணி முதல் பதினொன்று ஒன்று மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு ஒன்று மணி முதல் மூன்று முப்பத்தொன்று மணி வரை. குளிகை காலம் காலை எட்டு ஒன்று மணி முதல் ஒன்பது முப்பத்தொன்று மணி வரை. சிரார்த்த திதி துவிதியை. சந்திராஷ்டமம் மகம் பூரம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. லக்னம் ரேவதி ரெண்டு, சூரியன் சதயம் மூன்று, சந்திரன் பூரட்டாதி நான்கு, செவ்வாய் புனர்பூசம் ஒன்று, புதன் பூரட்டாதி நான்கு, குரு ரோஹிணி மூன்று, சுக்கிரன் உத்திரட்டாதி நான்கு, சனி பூரட்டாதி இரண்டு, ராகு உத்திரட்டாதி ஒன்று, கேது உத்திரம் மூன்று, மாந்தி பூரட்டாதி நான்கு. குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், கேது கன்னி, சூரியன் சனி கும்பம். லக்னம் சந்திரன் புதன் சுக்கிரன் ராகு மாந்தி மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்தே.